காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி எட்டு. குரு பிரிவில் குரு சிஷ்ய உறவு. குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும், சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் உபனிஷத்துக்களை கொடுத்திருக்கிற ரிஷிகளில் இருந்து ஆரம்பித்து பல பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் சொல்லலாம் என்று உத்தேசம். குரு, ஆச்சாரியர், தேசிகர், உபாத்தியாயர், அத்தியக்ஷகர், புரோகிதர் என்று இப்படி நமக்கு அறிவை தருகிறவருக்கு பல பேர் சொல்கிறோம். வெறுமே அறிவை தராமல் நல்ல அறிவை தருகிறவராக அவர் இருக்க வேண்டும் என்பதே ஆதிகாலம் தொட்டு நம் மரபு வலியுறுத்தி வந்திருக்கிற விஷயம். அதாவது அறிவை வளர்த்து கொடுக்கும் போதே கெட்டதற்கு அந்த அறிவு பிரயோஜனப்படாமல் தர்ம வழியிலேயே போய் நல்லதை செய்யும்படி ரூபம் பண்ணி தருகிறவரே குரு. இன்னும் ஆச்சாரியர், அத்தியக்ஷகர், உபாத்தியாயர், புரோகிதர், தேசிகர் எல்லாம் இந்த எல்லா பெயர்களையும் நாம் ஒரே அர்த்தத்தில் உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் இவற்றில் ஒன்றுக்கொன்று வித்தியாசம் சொல்லி பாகுபடுத்தியும் தனித்தனி லட்சணம், டெபினிஷன் சொல்லி இருக்கிறது. அடிப்படையில் இந்த எல்லாருடைய காரியமும் சிஷ்யரை நல்ல வழியில் போகச் செய்வதே என்றாலும் அதை செய்வதில் உள்ள வித்தியாசமான முறைகளை வைத்து வெவ்வேறாக டெபினிஷன் கொடுத்திருக்கிறது. இன்னொரு தினுசாகவும் சொல்லலாம். அதாவது நல்வழிப்படுத்துகிற அந்த ஒரே பெரியவரின் ஒவ்வொரு விதமான காரியத்தை ஒவ்வொரு ஆஸ்பெக்டை வைத்து ஒவ்வொரு பெயரை கொடுத்து அதற்கான டெபினிஷன்கள் கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். குரு என்பதற்கு இருட்டை போக்கடிக்கிறவர் என்று அர்த்தம் செய்திருப்பது சாதாரணமாக ஓரளவு வித்வான்களாக உள்ள எல்லாருக்கும் தெரிந்ததே. குகாரஸ் துவந்தகாரக சியாத் ருகாரஸ் தன்னிவர்த்தக அந்தகார நிரோதித்வாத் குரு ரித்யச்யதே புதைக என்று ஸ்லோக ரூபத்தில் டெஃபினிஷன் இருக்கிறது. கு என்பது அந்தகாரம், ரு என்பது அதை நிவர்த்தி செய்வது. அந்தகாரத்தை நிவர்த்தி செய்வதாலேயே அப்படி செய்கிறவர் குரு என்று புத்திமான்களால் சொல்லப்படுகிறார் என்று அர்த்தம். அந்தகாரம் என்பது அஞ்ஞான இருட்டுத்தான். அந்தகார நிவர்த்தி என்பது ஞான ஜோதிஷான பிரம்மத்தை அனுபவிப்பதுதான். ஹை லெவலில் பிரம்ம வித்தையையே கல்வியாக சொன்னால் அந்த அர்த்தம். சாதாரணமாக எல்லாரும் பெறுகிற கல்வி என்கிற போது அநேக சமாச்சாரங்களில் சயின்ஸ், ஆர்ட் என்கிறவற்றில் அறிவின்மை என்ற இருட்டில் உள்ளவர்களுக்கு அந்த துறையில் அறிவொளியை தருபவர் குரு என்று அர்த்தம். இன்னொரு டெபினிஷனும் இருக்கிறது. அபூர்வமாக சில பேருக்கு மட்டுமே தெரிந்தது.
ககாரஹ சித்திதஹ புரோக்தோ ரேபஹ பாபஸ்ய ஹாரகஹ உகாரோ விஷ்ணுரவ்யக்தஸ்திரிதயாத்மா குருஹ ஸ்மிருதஹ. குரு என்ற வார்த்தையில் முதலில் ககாரமும் உகாரமும் சேர்ந்து கு, அப்புறம் ரவும் ஊவும் சேர்ந்து ரு, இப்படி க உ ர உ என்ற நாலு சப்தங்களாக அந்த வார்த்தையை பிரித்து காவுக்கு இன்ன தாத்பரியம், ராவுக்கு இன்ன, ஊவுக்கு இன்ன என்று ஸ்லோகத்தில் விளக்கம் கொடுத்திருக்கிறது. க ர உ ஆகிய மூன்றுக்கும் என்ன அர்த்தமோ அதுவே ரூபகமாக அமைந்தவர்தான் குரு என்று முடித்திருக்கிறது. திருதயாத்மா குருஹ சம்ருதஹ, அம் மூன்றும் ஒன்றுபட்டதாக குரு என்ற வார்த்தை நினைக்கப்படுகிறது. க என்பது சித்தி தருவது. சித்தி என்றால் லட்சியத்தை ஸ்திரமாக சாதித்துக் கொள்வது. எந்த வித்தையை கற்றுக்கொண்டாலும் அதன் லட்சியத்தை பிடித்து எந்நாளும் வழுவாமல் தக்க வைத்துக் கொள்வது சித்தி. அக்ஷரங்களுக்கு உள்ளூர அநேக சக்திகள் உண்டு. அதை வைத்துத்தான் மந்திரங்கள் என்ற அக்ஷர கோர்வைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அவ்வாறு இருப்பதில் க என்ற சப்தத்திற்கே சித்தி தருகிற சக்தி இருப்பதாக ஸ்லோகம் சொல்கிறது. ககார சித்திதக புரோக்தக அப்படி சொன்னதால் குரு முறைப்படி சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் சிஷ்யன் முறைப்படி கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவருக்கு சொல்லிக் கொடுப்பதில் சித்தியும் இவனுக்கும் கற்றுக்கொள்வதில் சித்தியும் கிடைத்துவிடும் என்று அர்த்தமாகாது. எப்போதும் யதாவிதியான புருஷ யத்தனம் இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியதை நன்முயற்சியோடு உரிய முறையில் செய்தே ஆக வேண்டும். அப்படி செய்தும் அநேக சமயங்களில் இடையூறுகள் ஏற்பட்டு சித்தி கிடைக்காமல் தோல்வி ஏற்படுகிறதல்லவா? அப்படி நேராமல் இருப்பதற்கு தெய்வ அனுகூலம் வேண்டும். அந்த தெய்வானுகூலத்தை உண்டாக்கி தரும் பல உபாயங்களில் சப்த சக்தியும் ஒன்று. அதைத்தான் ககாரம் செய்கிறது. ககாரக சித்திதக புரோக்தக, ககாரம் சித்தி தருவது என்று சொல்லப்படுகிறது. க ககாரத்திற்கு ரொம்பவும் உயர்வு உண்டு. புனர்ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொள்வதற்கு, அதாவது மோட்சம் அடைவதற்கு கவில் ஆரம்பிக்கும் நாலு பேரை ஹிருதயத்திலே ஸ்மரித்தால் போதும். என்ன அந்த நாலு? கீதா கங்காச்ச காயத்ரி கோவிந்தேதி ஹிருதி ஸ்திதே. கீதை, கங்கை, காயத்ரி, கோவிந்தன் என்று ககாரத்தில் ஆரம்பிக்கிற நாலு பேர்கள்தான் வடக்கத்திக்காரர்களிடம் கார்த்தால எழுந்த உடனே இந்த நாலு பேரை சொல்கிற வழக்கம் இருக்கிறது. இங்கே பிறவி பயன் என்ற ஜீவித சித்தியாகிய பிறவாமையை தருகிற நாலே காவில் ஆரம்பிப்பதாக சொல்லியிருக்கிறது. நான் சொன்ன குரு லட்சண ஸ்லோகத்தில் பொதுவாக ககாரம் சித்தி பிரதம் என்று இருக்கிறது. ககாரக சித்திதக புரோக்தக ரேபக பாபஸ்ய ஹாரகக.
ர என்ற அக்ஷர சப்தம் பாபத்தை போக்குவது. அகாரம், இகாரம், ககாரம் என்று சொல்கிறார் போல ரகாரம் என்று சொல்லக்கூடாது. ரேபம் என்றே அந்த எழுத்துக்கு மட்டும் தனி பெயர் கொடுத்திருக்கிறது. மிருதுவான சப்தமாக இல்லாமல் கொஞ்சம் முரட்டு சப்தமாக இருப்பது ரேபம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து லிங்குவிஸ்டிக்ஸ், செமான்டிக்ஸ், அதாவது பாஷா சாஸ்திரத்தில் ஒரு பெரிய விஷயமாகப்படுகிறது. என்னவெனில், தமிழில் இடையினம் என்பதை சேர்ந்ததாக ர என்று ஒரு மிருது சப்தமான எழுத்தும், வல்லினத்தை சேர்ந்ததாக ர என்று ஒரு முரட்டு சப்த எழுத்தும் இருக்கின்றன. பேச்சு வழக்கில் சின்ன ர பெரிய ர என்கிறோம். தமிழிலும் தமிழைப் போல் திராவிட பாஷைகளிலேயே இன்னொன்றான தெலுங்கிலும் தான் வல்லின ர உண்டு, சம்ஸ்கிருதத்தில் கிடையாது என்று பொதுவாக நினைத்து கொண்டிருக்கிறோம். பாஷா சாஸ்திரஜர்கள் அப்படி சொல்வதாக பார்க்கிறேன். வாஸ்தவத்திலோ சம்ஸ்கிருத ரா சப்தம் தமிழில் உள்ள இடையின ராவுக்கும் வல்லின ராவுக்கும் மத்தியிலே உள்ள சப்தமே ஆகும். வார்த்தை ஆரம்பத்தில் வருகிற போது இடையினம் மாதிரியும் மத்தியில் வருகிற போது வல்லினம் மாதிரியும் அது துவனிக்கும். தமிழில் இடையின ர வல்லின ர இரண்டுமே வார்த்தையின் ஆரம்ப எழுத்தாக வராது. ர, ரா, ரி, ரீ, ரௌ வரை எந்த எழுத்துமே வார்த்தை ஆரம்பத்தில் வராது. ராவிலும் இதே போலத்தான். வல்லின ர விஷயம் சரிதான். ஆனால் இடையின ராவில் ஆரம்பிப்பதாக அநேக வார்த்தைகள் இருக்கிறதே என்று நினைக்கலாம். வாஸ்தவத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாமே சம்ஸ்கிருதம் முதலான பிற பாஷைகளிலிருந்து எடுத்துக்கொண்டதாகத்தான் இருக்கும். முறைப்படி அவற்றை தமிழில் எழுதும்போது ராவுக்கு முந்தி வார்த்தை ஆரம்பமாக இ, உ, அ இப்படி ஒரு எழுத்தை சேர்த்துத்தான் எழுதுவார்கள். ரகசியம், ராமன், லக்குவன், ராவணன், உலோகம், உலகம் என்கிறது கூட லோகம்தான். ரோமம், ருச்சி, அரங்கன், அரம்பை என்று இப்படித்தான் எழுதுவார்கள். ரஸ்தா, ரஜா, ரயில், ரிக்ஷா, ரோஜ்கார், ரோட் இத்தியாதி வார்த்தைகள் அந்நிய பாஷைகள்தான். தெலுங்கிலே சம்ஸ்கிருதத்திலிருந்து கடன் வாங்காமல் தெலுங்கு வார்த்தையாகவே ராவில் ஆரம்பிக்கிறதாக வார்த்தைகள் இருக்கின்றன. ய, ர, ல, வ, ழ, ள என்ற ஆறு இடையின சப்தங்களில் ப ஒன்றை தவிர பாக்கி ஐந்திலுமே அகாரத்திலிருந்து ஔகாரம் வரை, அதாவது ய, யா, இ, ஈ, யௌ வரை, ல, லா, லி, லீ, லவ் வரை, இப்படியே ர, ழ, ளவிலும் எந்த சப்தமும் தமிழ் வார்த்தையின் ஆரம்பத்தில் வராது. யா மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு மாதிரி ஆர் என்பதை யார் என்கிறது, நான் என்பதை யான் என்கிறது. யாக்கை, யாத்தல், தமிழ் தேசத்தின் சிறப்பு வாத்தியமான யாழ், யானை, இதை ஆணை என்பதும் உண்டு. இப்படி சிலது. தமிழ் அறிஞர்கள் யக்ஷர் அதை இயக்கர், இயமானன், எஜமானன் என்பதை இயமானன், இயமன், உயுத்தம் என்றுதான் யகாரத்தில் வார்த்தை ஆரம்பிக்காமல் எழுதுவார்கள்.
உருத்திரன், உருத்திராக்கம் என்றெல்லாமும் பார்க்கிறோம். ரொம்பவும் வழக்கில் உள்ள உருவம் என்பது சம்ஸ்கிருத ரூபம்தான். க ச ட த ப ர என்ற ஆறு வல்லின எழுத்துக்களில் ட ட ர இரண்டிலும் தமிழ் வார்த்தை எதுவும் ஆரம்பிக்காது. டாவில் தற்போது வழங்குகிற தமிழ் வார்த்தைகள் பிற பாஷை இரவல்தான். ங ஞ ந ந ம ந என்ற ஆறு மெல்லின எழுத்துக்களில் ங ந ந என்ற மூன்றிலும் வார்த்தை ஆரம்பிக்காது. ந ந இரண்டும் ஒரே சப்தமாகத்தானே இருக்கு. எதற்கு இப்படி இரண்டு எழுத்து என்று ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. வாஸ்தவத்தில் அவை வித்தியாசமான சப்தங்கள் தான். ந என்கிற போது நாக்கு நுனி பல்லும் மேல் அன்னமும் சேர்கிற இடத்துக்கு கிட்டே பல் அன்னம் இரண்டையும் தொடணும். ந என்கிற போது நாக்கு நுனி இன்னும் வளைந்து அன்னத்தின் உள்பக்கமாக மட்டும் தொடணும். அந்த என்று சொல்லி பாருங்கள். அப்போது இந்த் எனில் நாக்கு எங்கே தொடுகிறதோ அங்கேதான் ந வரிசை பூராவிலும் தொடணும். அவன் என்கிற போது இன்னில் நாக்கு அவன் இன் தொடுகிற இடத்திலே ந ந வரிசை பூரா தொடணும். இது தமிழுக்கே உரியதான சப்தம். ந பல்லை நாக்கு தொடுகிற டென்டல், ந அன்னத்தை தொடுகிற செரிபிரல். தமிழில் மட்டுமே உள்ள நாவும் செரிபிரல் மாதிரிதான். நாவுக்கும் நாவுக்கும் நடுவில் உள்ள இடத்தை தொட்டால் உண்டாகும் சப்தம். இடையின வல்லின ராக்கள் தமிழில் வார்த்தை ஆரம்பமாக வராது என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இரண்டுமே வார்த்தை மத்தியில், அதாவது இடையில் இடையினமாகத்தான் வரும். சம்ஸ்கிருத ர பொதுவாக நம்முடைய இடையின வல்லின ராக்களுக்கு இடைப்பட்ட சப்தம் எனலாம். அதிலும் வார்த்தை ஆரம்பத்தில் கொஞ்சம் மிருது இடையின மாதிரி துவனிக்கும். வார்த்தை மத்தியில் வரும்போது ஜாஸ்தி வல்லின சப்தமாக இருக்கும். இங்கிலீஷ் கிரைஸ்டை கிறிஸ்து என்று வல்லின ரீ போட்டு சொல்கிற மாதிரியேதான் கிருஷ்ண என்பதையும் வல்லினமாக சொல்ல வேண்டும் என்று கூட ஒரு அபிப்பிராயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கிலீஷில் பார்த்தால் வேர்ல்டு, கேர்ள் போன்ற வார்த்தைகளில் ஆர் சைலண்ட் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் பெரும்பாலான வார்த்தைகளிலும் வெள்ளைக்காரர்கள் ஆரை ஒரே மழுப்பாக மழுப்பிக் கொண்டுதான் போவார்கள். ஆனாலும் கிரைஸ்ட் என்பது மாதிரி ராவை தெளிவாக உச்சரிக்கிற போது நம்முடைய வல்லினம் மாதிரியே சொல்வதால் தான் நாம் கிறிஸ்து என்பது. சம்ஸ்கிருதத்திலும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அதாவது ரகாரம் என்காமல் ரேபம் என்று சொல்லும் அக்ஷரம் ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை ஆரம்பத்தில் வருகிற போது மிருது பண்ணி நம்முடைய இடையினம் மாதிரி சொல்ல வேண்டும். வார்த்தையின் நடுவில் அது வரும்போது வல்லினம் தொனிக்கும்படி சொல்ல வேண்டும். இதை தெரிந்து கொண்டு சில பேர் நாராயண சுவாமி, நடராஜன் என்று கையெழுத்து போட்டு கூட பார்த்திருக்கிறேன். இப்படி இரட்டை வித சப்தங்களாக ரா மட்டும் இருப்பதால் தான் அது மட்டுமே பெக்யூலியராக இப்படி இருப்பதால் தான் மற்ற எழுத்துக்களை அகாரம் தகாரம் நகாரம் என்கிறது போல அதை காரம் சேர்த்து சொல்லாமல் ரேபம் என்பது. அந்த சப்தத்தின் ஒரு ரூபத்திலேயே காரமும் முரட்டுத்தனமும் சேரும்போது பேரில் வேறே காரத்தை சேர்த்து ரகாரம் என்று சொல்லி ஒரே உரைப்பாக்கிவிட வேண்டாம் என்று போலிருக்கிறது. குரு என்பவர் சிஷ்யனுக்கு சித்தி தருகிறார் என்பதை க காட்டுகிறது. அவனுடைய பாவத்தை அவர் போக்குகிறார் என்பதை ர காட்டுகிறது. அக்னியை மூட்டி பஸ்மீகரம் பண்ணுகிறார் போல இவனுடைய பாபத்தை அவர் பஸ்மமாக்கி விடுகிறார். ரம் என்பதுதான் அக்னி பீஜம். ஒரு ககாரமும் ஒரு ரேபமும் இரண்டு உகாரமும் சேர்ந்து உருவாகியுள்ள குரு என்ற வார்த்தையில் காவுக்கும் ராவுக்கும் விளக்கம் கொடுத்தாயிற்று. க சித்தி தருவது, ர பாபஹரணம், பாபத்தை அக்னியாக பஸ்மம் பண்ணுவது. பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்றின் சக்தியையும் உள்ளே அடக்கி வைத்து கொண்டிருப்பதாக ஐந்து அக்ஷரங்கள் பீஜாட்சரங்கள் என்று. பீஜம் என்றால் விதை என்று தெரிந்திருக்கும். ஒரு சின்னூண்டு பீஜம் எப்படி ஒரு மகா விருட்சத்தை உள்ளே அடக்கி கொண்டிருக்கிறதோ அப்படி தெய்வீகமான சக்திகளை அடக்கி கொண்டிருக்கும் அக்ஷரங்களே பீஜாட்சரம் என்கிறவை. அப்படி பஞ்ச மகாபூதங்களுக்கு ஒவ்வொன்று உண்டு. பிருத்விக்கு லம், அப்புவுக்கு வம், தேயுவுக்கு ரம். தேயு என்கிற தேஜஸ் அக்னிதான். வாயுவுக்கு யம், ஆகாசத்திற்கு ஹம். ரேபம் அக்னி தத்துவம். அக்னி ஒரு வஸ்துவை பஸ்மீகரம் பண்ணுகிற மாதிரி ரேபம் பாபத்தை பொசுக்கிவிடும். தாரக நாமம் என்று கொண்டாடப்படுகிற ராமநாமா அந்த ரேபத்தில் தான் ஆரம்பிக்கிறது. குரு என்பதில் உள்ள ஒலிகளில் உ பாக்கி. முதல் எழுத்தான கு, கடைசி எழுத்தான ரு இரண்டிலும் உ சேர்ந்திருக்கிறதுனால் அதற்கு விசேஷம் இருக்க வேண்டும். அதற்கு என்ன அர்த்தம்? விளக்கம் சொல்லி இருக்கிறது. உகாரோ விஷ்ணு ரவ்யக்தக, உகாரம் விஷ்ணு ஸ்வரூபம், பிரணவம் திரிமூர்த்தி ஸ்வரூபம். அது அ உ ம் என்ற மூன்று எழுத்துக்களால் ஆனது. ஆ பிளஸ் உ ஓ, ஓவுக்கு அப்புறம் இம் மகாரம். இந்த மூன்று எழுத்துக்கள் முறையே பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை குறிப்பவை. அதாவது அ என்பது பிரம்மா, உ என்பது விஷ்ணு, அதுதான் நமக்கு விஷயம். ம ருத்ரன். இம் என்பதை நீட்டி முடிப்பதில் இன்னும் இரண்டு சூக்ஷ்ம சப்தங்கள். அவற்றுக்கு சப்தம் என்ற பெயரே சொல்வதில்லை, வேற இரண்டு பெயர்கள். அவை முறையே மகேஸ்வரன், மாயை என்றெல்லாம் சொல்கிற மாயா சக்தியையும் அந்த சக்தியும் போய் ஒடுங்கி விடுகிற சதாசிவம் என்ற பரம சத்தியத்தையும் குறிக்கிறவை. அது இருக்கட்டும். கு ரு என்று ரெட்டித்து வருகிற உகாரம் விஷ்ணு ஸ்வரூபம். உகாரோ விஷ்ணு ரவ்யக்தக, விஷ்ணுஹ அவ்யக்தக. உகாரம் என்பது அவ்யக்தமாக இருக்கப்பட்ட விஷ்ணு ஸ்வரூபம். அவ்யக்தம் என்பது என்ன?
வியக்தம் என்றால் வெளிப்பட இருப்பது, அவ்வியக்தம் வெளிப்படாதது. பிரம்மத்திலிருந்து வெளிப்பட்டு அதன் மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கப்பட்ட பிரபஞ்சம் வியக்தமானது. இந்த வியக்தம் எதிலிருந்து வந்ததோ அந்த ஆதார சத்தியம் பிரம்மம் என்பது வெளிப்பட தெரியவில்லை. அதற்குள்ளிருந்துதான் இந்த நானா பிரபஞ்சமும் வெளிப்பட்டது. அதோடு பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் அதில் இருக்கிற ஒவ்வொரு பதார்த்தத்திற்கு உள்ளேயும் அந்த பிரம்மமே நிறைந்து இருக்கிறது. உள்ளே இருக்கு என்றால் வெளியில் தெரியவில்லை என்றுதானே அர்த்தம். அதாவது வியக்தமாக இல்லை என்றுதானே அர்த்தம். வியக்தமாக இல்லாததே அவ்வியக்தம், அதாவது பிரம்மந்தான் அது. சாங்கிய சாஸ்திரத்தை அனுசரித்தே பிரம்ம வித்யா சாஸ்திரம் அர்த்தம் பண்ணும்போது அவ்வியக்தம் என்பதை பிரம்மமாக சொல்லாது. வியக்தமான பிரபஞ்சத்துக்கு மூல சரக்காக வெளிப்படாமல் இருக்கிற மூல மாயை என்றே சொல்லும். ஆனால் அத்தனை டெக்னிக்கலாக இங்கே அர்த்தம் பண்ணுவது பொருந்தாது. வியக்தம் தெரிகிற லோகம், அவ்வியக்தம் தெரியாத பரமாத்மா என்பதுதான் பொதுவான அர்த்தம். அதுதான் இங்கே பொருந்துவது. உகாரம் விஷ்ணு என்று சொன்ன மூச்சோடையே அந்த விஷ்ணுவை அவ்வியக்தம், அதாவது சாக்ஷாத் பரபிரம்மம் என்று சொல்லியிருக்கிறது. உகாரோ விஷ்ணு ரவ்யக்தக. ருத்ரன் அப்புறம் மகேஸ்வரர் சதாசிவர்கள் என்று நான் சொன்னேனே, அந்த எல்லாரையும் அடக்கி கொண்டிருக்கும் பிரம்மமாக விஷ்ணுவையே இங்கே காட்டி கொடுத்திருக்கிறது. முதலில் அகாரமாக வந்த பிரம்மாவும் அவருக்குள் அடக்கம்தான். இவருக்கு பிள்ளைதான் அவர் என்பது எல்லாருக்கும் தெரிந்ததுதானே. திரிமூர்த்திகளில் மகாவிஷ்ணு மகேஸ்வரன் ஆகிய இரண்டு பேரையுமே பரபிரம்ம ஸ்வரூபமாக சொல்கிற வழக்கு தொன்று தொட்டு இருந்திருக்கிறது. வழக்கிலே இப்படி இருக்க காரணம் சொந்த அனுபவத்திலே அநேக மகான்கள் அப்படி சாட்சாத்தாக கண்டுகொண்டதுதான். தாங்கள் கண்டுகொண்டதை அவர்கள் மந்திரமாகவும் ஸ்தோத்திரமாகவும் உபதேச வசனமாகவும் லோகத்துக்கு சொன்னதுதான். விஷ்ணு என்பதற்கு நேர் அர்த்தம் அந்த அக்ஷரங்களை தாது பிரித்து சொல்கிற ரூட் மீனிங் சர்வ வியாபகமாக இருக்கிற தன்மையன் என்பது. விஷ்ணு என்பதற்கு வியாபன சீலம் உள்ள, அதாவது எங்கேயும் வியாபிக்கிற தன்மை கொண்ட பிரம்மம், பரமாத்மா, வாசுதேவன் எனப்படுகிறவன் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். வாசுதேவன் என்று ஏன் குறிப்பிட்டு சொன்னார் என்றால் அந்த பெயரும் சர்வ வியாபகத்தை சொல்வதுதான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வாசுதேவ நாமாவுக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். வாசு என்பதற்கு வசதி, வாசயதி, ஆச்சாதயதி சர்வம் என்று அர்த்தம் கொடுத்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். சகல வஸ்துக்களிலும் சுவாமி வசிப்பது வசதி. சகல வஸ்துக்களும் அவருக்குள் வசிக்குமாறு, அதாவது நிலை பெறும்படி இருப்பதால் வாசயதி. இப்படி சொன்னால் சர்வ வியாபகம் என்றுதானே ஆகிறது. ஆனாலும் அந்த வியாபகமான பரபிரம்மம் நமக்கு தெரியாது, வெளிப்படாத அவ்வியக்தமாக இருக்கிறது. அதைத்தான் சர்வம் ஆச்சாதயதி என்கிறார்.
ஆச்சாதயதி என்றால் மூடி மறைப்பது, மாயையினால் உண்மை தத்துவத்தை மூடி மறைப்பது, மறைவாக இருப்பது அவ்வியக்தந்தானே. வேத மரபில் வராத எதையும் சொந்தமாக சொல்லாத வினயசீலர் நம் ஆச்சாரியாள். தாமாக சொன்னதாக இருக்கக்கூடாது, இதுவே சத் சம்பிரதாயத்தில் வந்துள்ள கருத்து என்று காட்டுவதற்காக அவர் எல்லா இடத்திலும் பூர்வ சாஸ்திரங்களை மேற்கோள் காட்டுவார். அப்படி இங்கே மகாபாரதத்தில் இருந்தும் விஷ்ணு புராணத்திலிருந்தும் காட்டியிருக்கிறார். சர்வ வியாபகம் என்கிற போதே நமக்கு தெரிவது, அதாவது வெளிப்பட தெரிவது, வியக்தமாக இருப்பது. அந்த சர்வந்தான் அந்த சர்வத்தையும் வியாபித்திருக்கிற வஸ்து நமக்கு வெளியாகாத அவ்வியக்தமாக இருக்கிறது என்பது தொக்கி நிற்கிறது. யோசித்து பார்த்தால் புரியும். ஒரு வஸ்து குறிப்பிட்ட ஒன்றாக இருக்கிறது என்கிற போதுதான் அது வெளிப்பட தெரிவது. அந்த ஒன்றாக அப்படி இல்லாமல் சர்வத்திலேயும் வியாபித்திருக்கிறது என்றால் அப்போது அந்த சர்வம்தான் வெளிப்பட தெரிகிற வியக்தமாக இருக்கும். அத்தனையையும் வியாபித்திருப்பது அவ்வியக்தமாகவே இருக்கும். ஒரு டம்ளர் ஜலம் பூராவிலும் சர்க்கரை கரைந்து வியாபித்திருக்கும் போது அது அவ்வியக்தமாகத்தானே இருக்கிறது. அந்த அவ்வியக்தமான மறைப்பொருளே இரண்டு விதத்தில் மறைப்பொருள். மறைந்திருப்பதால் மறைப்பொருள், மறையாகிய வேதத்தின் உட்பொருளாக இருப்பதாலும் மறைப்பொருள். அப்படிப்பட்ட மறைப்பொருள்தான் விஷ்ணு. அந்த விஷ்ணுவின் அக்ஷர ஸ்வரூபமே உ. உகாரோ விஷ்ணு ரவ்யக்தஹ. சித்தி தருகிற க, பாவத்தை போக்கி பரிசுத்தப்படுத்துகிற ர ஆகிய இரண்டோடும் விஷ்ணுவாகவும் அவ்வியக்தமாகவும் விஷ்ணுவான அவ்வியக்தமாகவும் உள்ள உ சேர்ந்து குரு என்ற வார்த்தை உண்டாகியிருக்கிறது. இப்படி ஸ்லோகம் சொல்கிறது. விஷ்ணுவாக என்கிறதற்கு சர்வ வியாபகமாக என்று அர்த்தம் பண்ணும்போது சர்வம் என்ற இந்த நானா பிரபஞ்சம் இருக்கிறது. இதில் அந்தர்யாமியாக அவன் வியாபித்திருக்கிறான் என்று ஆகிறது. இதில் விசிஷ்டாத்வைத்தம் வந்துவிடுகிறது. அந்த விஷ்ணுவை அவ்வியக்தம் என்கிற போது நிர்குண பிரம்மம் என்றே ஆகும். அது அத்வைதம். உபதேசம் துவைத அனுபவத்திலேயே இருக்கிற நமக்குத்தான் என்பதால் துவைதமும் வந்துவிடுகிறது. குரு நமக்கு லட்சிய சித்தியை தருபவர், பாவத்தை போக்கி பரிசுத்தி செய்கிறவர் என்பதோடு சர்வ வியாபகர், சர்வமும் அடிபட்டு போன நிர்குண அவ்வியக்தம் என்று ஸ்லோகம் டிஃபைன் செய்திருக்கிறது. சரி, நமக்கு சித்தி வேண்டும், குரு என்பவர் அதை தருகிறார் என்றது சரி. பாவம் போனால் ஒழிய சித்தி கிடைக்காது, ஆகையால் அதை போக்குபவர் என்றதும் சரி. இந்த இரண்டும் நமக்கு பிரயோஜனமானது. ஆனால் அவர் சர்வ வியாபகர், அதற்கும் மேலே அவ்வியக்த வஸ்து என்பதால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அவர் அப்படி இருக்கிறார் என்று சொன்னாலே அதுதான் நமக்கும் பிரயோஜனம். அதெப்படி?
எப்படி என்றால், புழுவை ஒரு குளவி கொட்டி கொட்டி தன் ரூபமாகவே பண்ணிவிடுகிற மாதிரி சிஷ்யர்களை தன்னுடைய நிலைக்கே உசத்திவிடத்தான் குரு இருக்கிறார். ஆனபடியால் அவர் இப்படி இப்படி இருக்கிறார் என்று அவரை பற்றி லட்சணம் சொன்னால் நாமும் அவர் மாதிரியே அந்த லட்சணங்களை பெறுகிற பெரிய பிரயோஜனத்தை அவர் அனுகிரகிக்கிறார் என்றே அர்த்தம். அவருடைய ஸ்வரூப லட்சணத்தை சொன்னாலே நமக்கும் அது சித்திக்கிறது என்று ஏற்பட்டு விடுவதால் நமக்கான பெரிய பிரயோஜனமும் அதில் வந்து விடுகிறது. சித்தி பிரதம் என்றுதானே ஸ்லோகம் ஆரம்பித்தது. அந்த சித்தி இதுதான்.